அண்ணா வணக்கங்கண்ணா. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து green and green agri solution வந்து கோகுல்ராஜ் பேசுகிறேங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் ஃபுல் ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமர்ஷியலாக இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ்மெண்ட்டில் எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ இண்டஸ்ட்ரி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா டேங்க்லேருந்து ஆட்டோமேட்டிக் வாட்டர் நிறைஞ்சு ஓவர்ஃப்ளோ வெளியே போகுது இல்லைங்க, அதையும் ஆட்டோமேட் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் ஃபுல் ஆட்டோமேஷன் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொட்டியிலேருந்து தண்ணி எடுத்துக்கிறாங்க. தண்ணி எடுத்து இந்த motor வழியாக வந்து இந்த ஃபில்டர் வழியாக போய் இந்த ஃபீல்டுக்கு எல்லாமே வந்துடுது. இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வால்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கு ஒரு வால்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவருக்கு ஒரு வால்ஸ், இந்த மாதிரி செப்பரேட் வால்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த வால்ஸ் எல்லாமே வந்து மேனுவலில் கையில் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதை ஃபுல்லாக நம்ம ஆட்டோமேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கண்ட்ரோல் யூனிட் மாட்டி இந்த மாஸ்டர்ல இருந்து ஒவ்வொரு வால்வுக்கும் வயர் மூலியமாக கனெக்ட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு வால்வுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைம் தேவையோ, இந்த ஃபீல்டுக்கு எவ்வளோ டைம் தேவையோ அதை செட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு அரை மணி நேரம், இதுக்கு ஒரு கால் மணி நேரம் செட் பண்ணி இதை வந்து ஃபோன்ல இருந்து எங்கிருந்து வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷனோட ஆட்டோமேஷனுங்க. பம்புல இருந்து ஒவ்வொரு கேட் வால்ஸ் மூலியமா வந்து ஆப்ரேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்சிடி பேஸ்லேயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்ஃபோன் மூலியமா மோட்டர் ஆன் ஆஃப் பண்ணிட்டு அதுலேருந்து ஒவ்வொரு கேட் வால் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கேட் வால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 மரம் 50 மரத்துக்கு கேட் வால்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த கேட் வால் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக வந்து ஒரு லிவரை வச்சு ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம பண்ணுறதுங்க அப்படின்னா செல்ஃபோன் மூலியம் அப்ளிகேஷன் த்ரூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒவ்வொரு வாலுக்கும் டைம் செட் பண்ணி அதுலேருந்து அக்சஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்க்கிறதுக்கு ஆள் தேவை கிடையாதுங்க. இது எங்கேருந்து வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விவசாயிக்கானது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிஸ்டம் வந்து போட்டிருந்தாங்கன்னா தண்ணி பாய்க்கிறதுக்கு ஆள் பார்க்க தேவையில்லை. அவங்க வந்து மற்ற வேலையை அவங்க பார்த்துக்கலாம். மார்க்கெட்டிங்கோ இல்லை வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு தண்ணியை வந்து வீட்டில இருந்து இரிகேஷன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொடுக்கறது வந்து ஒன்று மார்னிங் கொடுக்கணும், இல்லை ஈவினிங் டைம் கொடுக்கணும். அந்த மாதிரி டைம்ல போய் அங்கே போய் பண்ண முடியாது. அதனால வந்து செல்ஃபோன் மூலியமா வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தொட்டியில் தண்ணி கம்மியாயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிக்கும், நிறைஞ்ச ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும். அதுக்கான மாடல் இங்கே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் தொட்டியிலேருந்து ஓவர் டேங்க் போகிறதுக்கு இது பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோட்டரு 3 டேங்க் இருக்கு. இந்த 3 டேங்க் 3 வால் வச்சிருப்பாங்க. இந்த 3 வால் திருப்பி திருப்பி ஒரு டேங்க் நிறைஞ்சுன்னா ஆஃப் ஆவாங்க, ஆஃப் பண்ணுவாங்க. இதே வந்து ஆட்டோமேட்டிக்காக 3 வால்வு போட்டு ஆட்டோமேட்டிக் எந்த டேங்க்ல தண்ணி கம்மியாகுதோ அந்த வால்வ் ஓப்பன் ஆயிக்கும். அந்த டேங்க் நிறைஞ்சதுக்கப்புறம் அந்த வால்வு க்ளோஸ் ஆயிரும். அடுத்த டேங்க் செக் பண்ணும், அதுவும் நிறைஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் ஆஃப் ஆயிரும். எந்த டேங்க்ல தண்ணி கம்மியாகுதோ ஆட்டோமேட்டிக்காக அது ஆன் ஆயிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் கண்ட்ரோல் பேஸில் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். 104 வால்வு ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அந்த மாஸ்டரில். இந்த மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லேவ் கண்ட்ரோல் இந்த 8 வால்வு ஆக்சஸ் ஆகும். இதே மாதிரி 8 ஸ்லேவ் வந்து இந்த மாஸ்டர் கண்ட்ரோல் பண்ணும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு fertiliser controller, level controller, pressure gauge என்ன வேணுமோ ஏடான் எல்லாமே இந்த மாஸ்டர்லேயே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த மாஸ்டர் வந்து இந்த ஸ்லேவு ப்ளஸ் ஒரு 8 வால்வு, இது வந்து மினிமம் மேக்ஸிமம் வந்து 64 வரை யூஸ் பண்ண முடியும்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டர் பேக் வாஷ். நம்ம ஸ்க்ரீன் ஃபில்டரோ டிஸ்க் ஃபில்டரோ வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு பொதுவாக வந்து ஆட்டோ பேக் வாஷ், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேக் வாஷ் நடந்துக்கும். அதுக்கான ஆப்ஷன் இது போட்டிருக்கோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 phase 3 phase converter starter இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை ரன் ஓவர்லோடு ப்ரிவென்ட்டோட இந்த ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வால்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த ஸ்டார்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆல்ரெடி உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஸ்டார்டர் இருந்தால் அதுலேயே அந்த மாஸ்டர் வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டார்டரோட வேணுனாலும் நம்ம டிவைஸ் உள்ள ஆட் பண்ணி அதிலேருந்து பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து 2 phase 3 phase பண்ணிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வால்வு கண்ட்ரோல் யூனிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வால்வு வரை அக்சஸ் பண்ண முடியும். இது ஸ்லேவ் கண்ட்ரோல் பேர். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வால்ஸ் சொலினாய்டு வால்வ் வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வரக்கூடிய கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லேவ் கண்ட்ரோல் கனெக்ட் ஆகிக்கும். இந்த ஸ்லேவ் கண்ட்ரோல் வந்து இந்த மாஸ்டர் கூட கனெக்ட் ஆகும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன்லேருந்து அப்ளிகேஷன் மூலிமா வந்து அக்சஸ் பண்ண முடியும். அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 55 வால்வ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா RYB 3 carrier voltage எவ்வளோ உங்களுக்கு காமிச்சிரும். ஆம்ஸ் எவ்வளோ மோட்டர் எடுத்து ஓடிட்டு இருக்க ஆம்ஸ் இதில் வந்துடும். அடுத்து மோட்டர் ஆன் பண்ணக்கூடிய ஆஃப் பண்ணக்கூடிய சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துரும். ஆன் க்ரீன் வந்து ஆன், ரெட் வந்து ஆஃப். ப்ளஸ் லெவல் எவ்வளோ இருக்குது, அந்த தொட்டியில் எவ்வளோ தண்ணி இருக்குங்கிற லெவல் இதில் பார்த்துக்கலாம். சோலார் போட்டிருந்தா எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு பார்த்துடலாம். பேட்டரியோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு இதில் தெரிஞ்சிடும். ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோட்டர் என்ன கண்டிஷன் இருக்குது அதில் வந்துடும் உங்களுக்கு. எந்த ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்கு, எந்த வால்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு, எவ்வளோ நேரம் பாஞ்சிருக்கு எல்லாமே இந்த மெயின் பேஜில் உங்களுக்கு ரன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டனை இந்த ஐக்கான் டச் பண்ணோம் அப்படின்னா எதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனாக இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரிகேஷனில் இருக்கு. இது வந்து ரெட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரிகேஷன் நடக்கல. இந்த ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கிறது வந்து எனேபிள் இருக்குது. இப்போ ஆன் பண்ணால் அந்த ஒன்றாவது வால் தான் ரன் ஆகும். அந்த எந்த வால் ரன் ஆயிருக்குங்கிற ஸ்டேட்டஸ் எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைம் செட் பண்ணுறோமோ அதெல்லாம் இதில் கொடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கு எவ்வளோ டைம் செட் பண்ணுறோம் பண்ணிக்கலாம். அதில் ஒவ்வொரு வாலுக்கும் இப்போ சப்போஸ் 10 வாலுக்கு மட்டும் டைம் வேணும்னா 10 வால் செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 3 ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். Program 1, program 2, program 3. இதில் வந்து ப்ரோக்ராம் 2 என்ன வேணுமோ, இப்போ சப்போஸ் வந்து மேங்கோ இருக்குன்னா மேங்கோக்கு ஒரு 10 வால்வு, நெல்லிக்கு ஒரு 10 வால்வு, அந்த மாதிரி செப்பரேட் பண்ணி நம்ம ப்ரோக்ராம் செட்டில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 3 ப்ரோக்ராம் செட்டில் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் எந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு ரன் ஆகணுமோ அந்த ப்ரோக்ராம் வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். எந்த ப்ரோக்ராம் ரன் ஆகணுமோ அதில் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து அப்ளிகேஷன்லேருந்து எல்லாமே அக்சஸ் பண்ண முடியும். இதுக்கான back wash, filter back wash, voltage sensing, low voltage, high voltage எல்லாமே அந்த அப்ளிகேஷன்லேயே கொடுத்துட்றோம். இதுலேருந்து நம்ம அக்சஸ் பண்ண முடியுங்க. இது வந்து current settings, voltage settings, timer settings, pump common settings, fertiliser எவ்வளோ போகணும் அப்படி எல்லாமே இதுலேயே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு வால்வுக்கு எவ்வளோ ஃபெர்டிலைசர் போகணுங்கிறது டிஃபால்ட்டு எல்லாமே இதிலே கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் வேர்ல்டுலேருந்து எங்கேருந்து வேணாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நாங்களும் எங்கள் டீமும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். மிக்க நன்றி.